ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஃபிஷ் கட்லெட் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்று பார்ப்போம். டூனா ஸ்டிக் இருநூறு கிராம், கிழங்கு அறுநூற்றி ஐம்பது கிராம், வெங்காயம் நூற்றி இருபத்தஞ்சி கிராம், ரெண்டு பச்சை கொச்சிக்காய், ஐம்பது கிராம் தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு மிளகு, ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், பட்டைத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹாஃப் அ டீஸ்பூன் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வேறவ ரெண்டு முட்டையும் பிரெட் க்ரம்ஸும், பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய். நல்லா டீப்பான பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. கிழங்கு நாலு துண்டுக்கு வெட்டிக்கோங்க. அந்த பேனுக்கு கிழங்க போட்டு கிழங்கு மறைகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் போல் உப்பையும் போட்டு அதை வேக வைங்க. அது வெந்து வர காட்டியும் இன்னொரு பேன் ஒன்றில் ஆயில் கொஞ்சம் போட்டு வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அதுக்கே கருவேப்பிலை, பச்சை கொச்சிக்காய், தக்காளி, மஞ்சத்தூள், பட்டைத்தூள், ஏலக்காய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த உப்பு வந்து இந்த வெங்காயத்துக்கு மட்டும்தான். அதுக்காட்டும் மற்ற சைடில் கிழங்கு வெந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு விளங்குதாய்க்கும் கிழங்குலேருந்து தோல் கொஞ்சம் உறிஞ்சிக்குது. அதுதான் லிமிட் கிழங்கு வெந்து என்று விளங்கி குளத்துக்கு. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு குச்சி ஒன்றாலேயோ ஃபோக் ஒன்றாலேயோ குத்தி பாருங்கள், கிழங்கு உள்ளுக்கு மட்டும் போகுதா என்று. அது உள்ளுக்கு மட்டும் போகுதுன்னு சொன்னால் கிழங்கு வெந்து முடிஞ்சு அவ்வளவு தான். அதை உடனே தண்ணியை மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காய சம்பளுக்கு டூனா கேன் ரெண்டையும் உடச்சி போட்டுக்கோங்க. அதிலே நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வைக்கிற ரோ ஸ்மெல்லும் போகணும், அதோடு சேர்த்து மீனில் வைக்கிற பச்சை மணமும் போகணும். அதுக்காட்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி வதக்கிக்கோங்க. அதோடு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுருங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணின போகிறோம். இந்த கிழங்கை உரித்து டிரெக்டாக அதுக்கே போட்டுக்கோங்க. அதோட தேவையான அளவுக்கு உப்பையும் மிளகுத்தூளையும் அதிலே போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ண போ போக்கில் கிழங்கு பெரிய பெரிய துண்டு ஈக்கிற அளவுக்கு வைக்க வேணாம். எவ்வளோ தூரம் மேஷ் பண்ண இயலுமோ அந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த ஃபில்லிங் நல்லா ட்ரையாக இருக்கணும். ஏதாவது தண்ணி ஃபீலிங் மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடவா நெருப்பு போட்டு அதில் தண்ணியை வற்ற வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளவு தூரம் ட்ரையாக ஃபீலிங்கை செஞ்சு கொள்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களோட கட்லெட் ஷேப் ஒழுங்காக பிடிச்சி கொள்ளையிலும். அதே போல் நீங்கள் அந்த கட்லெட்டை ஃப்ரை பண்ண போ போக்கில் அந்த கட்லெட் வெடிக்காமல் வரும். இந்த கிழங்கு, மீன் சம்பல், வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்றுக்கு மேஷ் ஆகுற அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து சட்டியில் ஏதாவது ஒட்டி இருக்குதுன்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் வலிச்சு எடுத்துக்கோங்க. கட்லெட்டுக்கு போல பிடிக்க முந்தி அந்த சம்பளை ஃபுல்லாகவே நல்லா ஆற வச்சுக்கோங்க. சூட்டோவில் நீங்கள் போல பிடிச்சி நீங்கள் கவர் பண்ணி ஃப்ரை பண்ண போனாலும் கட்லெட் உடைய பார்க்கும். நான் இங்கே ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிறேன். கட்லெட்டை சரியான அளவுக்கு அளந்து ஒரே ஷேப்புக்கு போல் பிடிக்கிறதுக்காக வேண்டி. ஸோ அதை வந்து கிளிங் ஃபிலிம் ஒன்றால் கவர் பண்ணிக்கிறேன். வேறொரு பேக்கிங் ட்ரே ஒன்று எடுத்து அதுக்கு மாவுத்தூள் கொஞ்சம் தூவிக்கொள்கிறேன். அப்போ அந்த கட்லெட்டை நாங்கள் மேல்கலை வைக்க போகல ஸ்டிக் ஆகாது. ஒரு கட்லெட் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிராம்லேருந்து இருபத்தெட்டு கிராம் மட்டும் உங்களுக்கு செஞ்சு எடுக்கலும். ஸோ ஒன்றொண்டா அளந்து நான் இன்னைக்கு வச்சுக்கொள்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் அளக்காமே உங்களுக்கு டிரெக்டாக போல் பிடிச்சி வச்சுக்கொள்ளும் ஒரே சைஸுக்கு. ஸோ நீங்கள் புதிய ஒருத்தர் சொன்னால் எஸ் நீங்கள் அளந்து வைக்கிற இப்போ போக்கில் உங்களோட கட்லெட் ஈக்குவல் சைஸுக்கு வரும். ஸோ இதே போல் ஃபுல்லாகவே கட்லெட்டை போல் பிடிச்சிக்கொண்டு ஒரு கிளிங் ஃபிலிமால் மூடி வைங்க. நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு ரெடியாக காட்டும். நான் இன்றைக்கி இருபத்தி ஒம்பது பீசஸ் கட்லெட் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு முப்பது பீசஸ் கட்லெட் செஞ்சு எடுக்கையிலும் நான் ஒன்று செய்யறதுக்கு தடமாறிக்கொள்ளல. கட்லெட்டை கோட்டிங் பண்ணதுக்கு ரெண்டு முட்டையை எடுத்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பிரெட் க்ரம்ஸை நான் சைடில் வச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டுக்கு முட்டையில் போட்டு நல்லா பரட்டி கொண்டு அதுக்கு பிறகு பிரெட் க்ரம்ஸில் போட்டுக்கோங்க. பிரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு கையால் நல்லா ஆட்ட போகல எக்ஸ்ட்ரா வைக்கிற தூள் எல்லாம் கீழே கொட்டிடும். அந்த அளவுக்கு ஒரு டிப்போ ரெண்டு டிப் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரெண்டு டிப் செஞ்சால் பெட்டர்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நல்லா டீப் பேன் ஒன்றில் ஆயிலை போட்டு டீப் ஃப்ரை பண்ணணும். ஷெலோ ஃப்ரை பண்ண வேணாம், கட்லெட் வெடிக்கிறதுக்கு சான்சஸ். எண்ணெய் நல்லா சூடாக காட்டு மீறீங்க. அதுக்கு போகிறோம் ஒவ்வொரு கட்லெட்டாக சுற்றி வர போட்டுக்கோங்க. போட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு உங்களுக்கு பொரிச்சு கொண்டா போதும். அது பொரிக்க போக போகல பயமே இல்லாமல் கொஞ்சம் ஸ்பூனால் அங்கல இங்கே பரட்டிக்கோங்க. உங்களோட ஆயில் வந்து கட்லெட்டை கவர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு க்ராக் இல்லாமையோ கட்லெட் ஒழுங்காக பொரிச்செடுக்கலும்.
அது கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த போகிறோம் பிளேட் ஒன்றில் பேப்பர் டவல் ஒன்றை போட்டு டிரெக்ட் அந்த பிளேட்டுக்கே பொரிச்ச கட்லெட்டை போட்டுக்கோங்க. அதில் ஈக்கிற எக்ஸ்ட்ரா ஆயில் போல் அந்த பேப்பர் டவல் உறிஞ்சு எடுத்துக்கொள்ளும். ஸோ உங்களோட கட்லெட் கிட்டத்தட்ட ஆயில் ஃப்ரீ கட்லெட் மாதிரி வந்துடும். மிச்சம் க்ரீஸி ஆயிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. உங்களோட சர்விங் டிஷ்ஷில் போட்டுக்கொண்டா சரி, கட்லெட்டை டிரெக்டாகவே சர்விங் டிஷ்ஷில் போட்டுக்கொள்ளாங்க. ஏனெண்டா பொரிக்கிற எண்ணெய் எல்லாம் சர்விங் டிஷ்ஷுக்கு வரதுக்கு சான்சஸ் கூடயா இருக்குது. ஆயில் ஃபுல்லாகவே ஆறின போகிறோம் ஸ்ட்ரெயினர் ஒன்றால் வடித்து எடுத்து பொட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு அகைன் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏதாவது சம்திங் இதில் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்ட்டு. நான் இந்த இன்னொரு வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன். Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.